பாடுகிறேன் நானே உன்னை,
உன்னையே
பாடுகிறேன் நானே உன்னை,
உன்னையே
பலகல உரை தோழி கூறுகிறேன் நானே உன்னை,
உன்னையே
ஒரு குற்றம் குறை வந்திடாமல்
இடாமல்
சுடலை மாடனோடு கதை பாடு,
பாட
சுடலை மாடனோடு கதை ஓடு,
பாட
எந்த சுந்தரமே அருள் புரிவாய்.
மாடனோட கதைகள் பாட, மாடனோட கதைகள் பாட,
எங்கே மாயாண்டி கதை வாடு, மங்கை சரஸ்வதி அருள் புரிவாய்.
பாட
அந்த தானாக முளைத்த ஒரு கைலாத பருவதத்திலே ஆண்டவராகிய சிவபெருமான் ஈரேழு உலகமெல்லாம் படைத்த இறையவன் படைத்த மனுக்களுக்கெல்லாம் படி அழைக்கின்ற காலத்தில் அந்த சத்தியாகிய பார்வதியானவள் அந்த ஆண்டவனை பரிசோதிக்க வேண்டும் என்று இரண்டு சித்தரும்பை தான் பீடித்து, இரண்டு சித்தரும்பை தான் பீடித்து தேரை முந்தியிலே தலை மூடிந்து சிவனை சோதித்தாள் பார்வதியே.
இறையவன் பிடித்த பிடித்து முடிந்த
நல்ல படைத்து விட்ட மனுக்களுக்கு
கலைக்கு
பகவான் ஒருவருக்கும் குறையில்லாம்.
இல்லாமல்
ஐயா உலகமெல்லாம் படியளந்தார்.
அளந்த
ஐயா படியளந்த பகவானும் பாறை கையிலைக்கு ஏகி வாரா.
ஆடு வார
அந்த சத்தியான பார்வதி
பதிய
ஆண்டவராகிய சிவபெருமானுக்கு ஆதி சக்தியானவள் செய்ய வேண்டிய பாத பணிவிடைகளை செய்யாமல் மௌனமாக இருக்கின்றாள்.
பெருமானுக்கு செய்யாமல்
அந்த நேரத்திலே மகாதேவனிடத்திலே என்ன சொல்லுகிறாள் ஐயா?
அமையா என்னையா சொல்லுகிறா?
ஆண்டவராகிய சிவனே, பணி இழந்த திருக்கரத்தினால் என்னுடைய இடத்திலே இரண்டு உயிர்கள் பட்டினியாக இருக்கிறது என்று சொல்லி அந்த வார்த்தையை காதிலே கேட்டு பார்வதி இடத்திலே பகவான் சொல்லுகிறார்.
சிவனே சொல்ல என்ன சொல்லுகிறா?
என்ன சொல்லுகிறார்? அம்மா பட்டினியா இருப்பதைதான், அம்மா பட்டினியா இருப்பதைதான் நல்லா பார்க்க வேணும் பகவானு.
பதைத்த பதைத்த
அந்த ஈசனுமே கேட்ட போது அந்த ஈசனோட வார்த்தை கேட்டு அந்த ஏங்கிளைய பார்வதியா நல்ல முந்தின முடிந்திருந்து
போது கேட்டு பதியா இருந்த
சிமிழை தான் எடுத்து மங்கை சிமிழ் திறந்து பார்க்கிறாள்.
எடுத்து
அந்த ஆண்டவன் அருளாலே அந்த சிமிழிலே அடைத்திருந்து இரண்டு சித்தரம்பு வாயிலே சீருக்கை கண்டாள்.
இருந்த தலையரிசியை கவி கொண்டு வருவதை காண்கிறார்.
ஆனால் ஆதி சக்தியானவள் அறிந்தாள், ஆண்டவன் அறியாத மாயம் ஒன்றுமில்லை என்றும் இல்லை.
என்ன செய்கிறார்? ஆமா ஐயா,
செப்புக்குள் இருந்தாலும் சிவன் அறியாத மாயமில்லை, அறைக்குள் இருந்தாலும் அரணறியாத மாயமில்லை என்று நினைத்து அந்த ஆண்டவனிடத்திலே சொல்லுகிறாள், ஆண்டவனே பகவானே, எனக்கு படிய அந்த கையினாலே ஒரு பாலன் வர வேண்டும் ஐயா.
இல்லை இல்லை, ஆனே ஆனே ஐயா
நல்ல இதை ஏந்த கையினாலே எதற்கு குழந்தை ஒன்று வேண்டும் என்று எனக்கு தொட்டிலேட்டிராட்டு எனக்கு துணைக்கு ஒரு பிள்ளை வேண்டும்.
நானே ஐயா ஆட்ட வேணும்
நல்ல மடியில் வைத்து விளையோ, ஏய் மடியில் வைத்து விளையோ, எனக்கு மணி குழந்தை வேண்டும் ஐயா.
ஆட விளையாட மடியில் வைத்து விளையாட மடியில் வைத்து விளையாட மடி குழந்தை வேண்டும் ஐயா.
எனக்கு தொட்டிலிட்டு ஆராட்ட துணைக்கு துணையாக குழந்தை வேண்டும். ஆண்டவனிடத்திலே பார்வதியானவள் மதலை வரம் கேட்டாள். அந்த நேரத்திலே சிவன் சொல்லுகிறார், அம்மா உனக்கு மூத்த மகன் விநாயகனை பிள்ளையாக தந்தேன், இளைய மகனை வேலவனாயும் பிள்ளையாக தந்தீரே. அந்தந்த குழந்தைகளெல்லாம் என்ன ஆச்சு?
என்ன
அந்த குழந்தைகளெல்லாம் சொல்லி கேளாம போச்சு.
ஆபத்துக்கு உதவாம போயிட்டேன்.
எனக்கு ஆபத்துக்கு உதவும்படி அருமை பிள்ளை வேண்டும், அது 8 நாளையிலே குழந்தை வர வேண்டும் என்று கரைக்கட்டிடத்திலே பார்வதி கேட்க அந்த சிவன் சொல்லுகிறார், உனக்கு குழந்தை வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆமா, கேட்க என்ன சொல்லுகிற? என்ன செய்யணும்?
கங்கையிலே சென்று தீர்த்தமாடி ஈர துயிலோடு ஆதிவள்ளி கையிலே தோரண கம்பத்திலே முரசு முழங்கிய மண்டபம்.
கையில. ஆமா
அந்த முரசு முழங்கிய மண்டபத்தில் 1000 மணிவிளக்குகள் எரிகிறது பார்வதி.
ஆமா,
அதிலே 32வது தூணிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த மணிவிளக்கு அடிவாரத்தில் ஈரத்துயிலை ஏந்தி நின்றால் இறைவனுடைய கிருபையினால் உனக்கு ஏந்துனக்கு குழந்தை கிடைக்கும் என்று இறைவன் சொல்ல, அப்படியே நல்ல சத்தியாகிய பார்வதியானவள் ஈர நல்ல துயிலெடுத்து
எரிகிறதுடி. ஆமா, சொல்லுகிற எடுத்து
ஏந்தி நிற்கள் பைரவரை நல்ல பகவானோட கிருபையா,
கிருபையாலே,
அம்மை பகவானோட கிருபை
கிருபையாலே,
அந்த சத்தியான பார்வதிக்கு
பகவானோட கிருபையாலே, பகவானோட கிருபையாலே, அம்மே சத்தியான பார்வதிக்கு
அந்த ஈசனோட கிருபையால் அசையாத மணி விளக்கை அசைத்தார்.
அசைத்த
தூண்டாத மணி விளக்கை சிவபெருமான் தூண்டுகின்றார். அந்த அசையாத மணி விளக்கை அசைந்த நேரம் அந்த பார்வதி முந்தி என்று நிற்கிறார்.
நேரம்
ஈரத்துயிலை இப்படி ஏந்தி நின்றார்.
நிக்கிற
அந்த நேரத்திலே அசையாத மணி விளக்கு அசைந்த நேரம் 3 சுடராக பார்வதி முந்தியிலே விழுந்தது.
விழுகிறது.
எப்படி விழுந்தது?
எப்படி விழுகிறது?
சொட்டு சொட்டு சொட்டு.
ஆமா, 3 சொட்டு சொட்டுன்னு
இந்த 3 சுடரும் விழுந்த நேரத்தில் அந்த முந்தியிலே விழுந்த சுடரை அப்படியே கூட்டி முடிந்தாய்.
முடிகிற
அன்று தங்கி மறு உதயத்தில் அரண் உதயத்திலே ஆதித்தன் முழிக்கு முன்னார். ஆதி ஆண்டவனுடைய கிருபையினால் ஆதி சக்தியானவள் அந்த முந்தியை அவுத்து பார்க்கிறாள்.
பார்க்கிற
அந்த 3 சுடரை எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படியா?
3 முண்டமா இருக்கு.
ஆமா,
காலும் இல்லை, கையும் இல்லை,
ஐயா கையும் இல்லையே,
மூக்கும் இல்லை, முகமும் இல்லை.
காலும் இல்லை,
ஓய் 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 இல்லை.
வயிறுகள் இல்லை,
அந்த பார்வதியால் பார்க்கும் போது
பார்க்கும் போது
நல்ல பிள்ளையாக தெரியலையே,
இலையே
பேயாக தெரியுதையா. ஐயா முத்து போல விழுந்த சுடர் மூணு முண்டம் போல உருளுதையா.
சூடரே இருளையா
காலும் இல்லை கையும் இல்லை, குழந்தைக்கு வாயும் இல்லை வயர்கள் இல்லை, வாய்த்த சிரசுகளும் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
அந்த பார்வதியால் ஓடி வந்து
வார்த்தை
ஆண்டவனே பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு
ஆனே அதற்கு
முண்டமா பிறந்திருக்கு.
தரலாமா
நான் குழந்தை வரம் கேட்டதற்கு புளிய முண்டமாக பிறந்திருக்கு.
அதற்கு தரலாமா
இறைவா, இதற்கு முன்னால அந்த குழந்தைகள் எல்லாம் ஆன போல ஒரு பிள்ளை இருந்தான், அழகா ஒரு பிள்ளை இருந்தான்.
ஆமா,
மூத்த மகன் விநாயகனை பெண்ணாக பிள்ளையாக தந்தீர். அவன் தாயை போல பெண் கேட்டு சந்தி சந்தியாக அமர்ந்திருக்கிறார்.
இருக்கிற
தாயை போல பெண் என்றால் தாயினுடைய பண்பு, தாயினுடைய பாசம், தாயினுடைய அன்பு, தாயினுடைய ஆசாரம்.
தாயை போல பிள்ளை
தாயை போல பண்புடைய மனைவி யாருக்கு கிடைக்கும் என்பதாக சந்தி சந்தியாக அமர்ந்திருக்கிறான் விநாயகன்.
யாருக்கு? ஆமா, சந்தடி
இளைய மகன் வேலவன் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனாக அமர்ந்து விட்டார்.
இருக்கிற.
அதனால் ஆபத்துக்கு உதகவில்லை என்றல்லவோ அருமை பிள்ளை கேட்டேன்.
ஆமா,
இப்போ அந்த பிள்ளையை பார்க்கும் பொழுது காலும் இல்லை கையும் இல்லை,
இல்லை
மூக்கும் இல்லை முகமும் இல்லை.
இல்லை
நான் பிள்ளை என்று எண்ணிருந்தேன், நான் பிள்ளை என்று எண்ணிருந்தேன், எனக்கு முண்டமா பிறந்திருக்கு.
ரெண்டு இருந்து
பிள்ளை என்று முட்டமாக தரலாமா?
எனக்கு ஆபத்துக்கு உதகும்படி அரும பிள்ளை அது வேணும் என்று
பழி மன்று
அம்மையா
பகவானே
பார்வதியானவள் இறைவா, இந்த பிள்ளையை நான் கொண்டு போய் நான் என்ன செய்ய ஐயா? காலில் கையில் மூக்கில் முகமில்ல ஏதாவது எங்கனையாவது இருக்கா?
ஒரு முண்டமாலையா இருக்கு.
எது எங்க இருக்கணுமோ அது எங்க சுத்தமா இல்லையே என்று ஆண்டவனிடத்திலே சக்தி ஆகிய பார்வதி சொல்லுகிறேன்.
இல்ல சொல்லுகிற வேலை
அந்த நேரத்திலே இறைவன் யாரை அழைத்தார்?
யாரு அழைக்க போகிற?
இந்த உலகுக்கெல்லாம் உருப்பிடிப்பது பிரம்மன்.
பிரம்மன் அல்லவ?
அந்த பிரம்மனை அழைத்து இந்த மூன்று முண்டங்களுக்கு உருப்பிடிக்க சொல்லுகிறார். அந்த பிரம்மன் வந்து மூன்று முண்டங்களை உருப்பிடித்தார்.
பிடிக்கிற.
முதல் முண்டத்தை இப்படி ஒரு பெண்ணாக, இந்த இருக்காள, இப்படி ஒரு பெண்ணாக பிரம்மன் முதல் முண்டத்தை பெண்ணாக உருப்பிடித்தார்.
ஆமா, பெண்ணாக. பிடிக்கிற.
இரண்டு முண்டங்களை இரண்டு ஆணாக உருப்பிடித்தார்.
ஆமா,
அங்கே உருப்பிடித்தார் பிரம்மதேவன், உயிர் கொடுத்தார் உடையவன்.
ஆதி சிவன் உயிர் கொடுக்கிறான்.
உயிர் கொடுத்த நேரத்தில் மூன்று குழந்தைகளும் மொத்தமா சேர்ந்து குரலோசை கொடுக்குகிறது.
எப்படி குரலோசை அடுக்கி
அந்த குழந்தையுடைய குரலை கேட்டால் பார்வதியானவள் வாரி கையிலே எடுத்து வாய் கோரி முத்தமிட்டாள். கோரி கையிலே எடுத்து கொடுங்கையோடு சேர்த்தணைத்து மாணிக்க தொட்டிலே அந்த மதலையானை தனக்கு இணத்தி மங்கை பார்வதியால் வளர்த்து வாராள்.
இழிலே இணைத்து
அங்கே ஆண்டவன் பகவானும் இந்த மணி விளக்கில் பிறந்த பிள்ளை எப்பேற்பட்ட திருநாமத்தை சூட்டுகிறார்.
எப்படியா
சுடர் ஒளிவிலே ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலே பிறந்ததினால் அங்கே சரவண பொய்களை வளர்ந்தவன் ஆறு கமலத்திலே வீற்றிருந்தவன் ஆறுமுக கடவுள்.
கடவுள்.
அது சைவம்.
ஆமா,
இந்த ஆண்டவனுடைய கிருபையினால் சுடர் ஒளிவிலே பிறந்தார் அல்லவா? இந்த முதல் சுடரிலே பெண்ணாக பிறந்ததினால் சுடர் ஒளிவிலே பெண்ணாக பிறந்த பிள்ளைக்கு சுடலை பேச்சு என்றார்.
பேச்சு பிரம சக்தி
இரண்டாவது சுடலை மணி விளக்கிலே மாயமாக பிறந்தனால் மாயாண்டி சுடலை.
சுடலை ஆண்டவன் மாயாண்டி சுடலை
என்ன சுடலை? மூன்றாவது குழந்தை முண்டமாக உருண்டதினால் சுடலை முண்டன். பேச்சு சுடலை முண்டன் என்று மூன்று குழந்தைகளுக்கு திருநாமத்தை சூட்டி அந்த பார்வதியானவள் மாணிக்க தொட்டிலேயே வளர்த்து வருகிறாள்.
வருகிற.
இப்படி வளர்த்து வருகிற நாளையில் வெள்ளிக்கிழமை சாமனுடைய சாமம் சை சாம நேரம் நஞ்சது என்று நஞ்சருக்கு நடுக்குறி சாம மணி என்ன இருக்கும்?
ஆமா, நல்ல வேலை. சரியா 12 மணி இருக்குமே.
ஆமா, சாமம் போல காத்தடித்தாலும் இரையாடாத நேரத்தில் இந்த சுடலை சும்மா இருந்தாலும் பேச்சு சும்மா இருக்க மாட்டா.
ஆமா, இருக்க மாட்டா.
இவ சாதாரண பேச்சு இல்லை, கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியானவள் மகனாகிய மாயாண்டி அழைத்தார். ஏ மகனே, இது எந்த நேரம்?
என்னம்மா
சாம நடி சாமம்.
12 மணி
நாமல் தாய் அமிர்தம் குடித்தால் தனக்கு வயிறு நிறையுமா?
எங்கம்மா நிறையுது?
பாலமர்தம் குடித்தா பசி அடங்குமா? இப்ப போற இடம் போக வேணும்.
அடங்கவே அடங்காது. ஐயா போக வேணும் ஐயா சுடலை ஐயா
ஏய் சுடலை ஐயா, நாமல் போய் பார்க்க வேணும் என்று
போற இடம் போக வேணும்.
பார்த்து வர வேணும்.
நாமல் மையானம் போக வேணும், மாண்ட புணமது எடுக்க வேணும், நாமல் சுடுகாடு போக வேணும், நாமல் சுட்ட விழா திங்க வேணும், நாமல் தில்லைக்கு போக வேணும், செத்த பிணமது திங்க வேணும், நாமல் பால மருதம் குடித்தமானால் பசி ஏது அடங்காது, நாமல் தாய மருதம் குடித்தமானால் ஏ சொல்லல தனக்கு வயர் நிறையாது என்று மூன்று குழந்தைகளும் இந்த மாய பேச்சி அம்மா, இந்த மாயாண்டி சுடலை ஐயா, இந்த மாயாண்டி முண்டனுமா நல்ல பிள்ளை போல இருந்தவர்கள் ஏ ஏம சம நேரத்திலே அந்த மையான காடலிலே மாண்ட பிணமது வேகும் போது ஏ மாயாண்டி சுடலை மாடன் ஐயா கைச்சவரிஞ்சு கேட்டு, ஏ சுடலை கைச்சவரிஞ்சு கேட்டு மாயாண்டி கருங்கச்சி சுங்கலு
கத்து வருது, கத்து வருது, கருது சுங்கலிட்டா.
அந்த மையானம் கொள்ளு செய்ய ஏ மாயாண்டி சுடலை ஐயா அந்த தில்லைவான காடலிலே இந்த மாய பேச்சி அம்மா அந்த மையானத்திலே வந்து பேச்சிய 3 குலவை போட்டார்.
செய்ய ஐயா அதில எம்மா. ஆமா
இந்த 3 குலவை சத்தத்தை கேட்டதோ குழியில பிதச்சிருக்க பணம் அப்படியே மேல வருது. இந்த பேச்சு குழியிலே பிணத்தை தோண்டுகிறாள். மடியில் போட்டு அழகு பார்த்தாள்.
பார்க்கிற
ஒரு சட்டி ரத்தத்தை ஒரே மடக்கா குடிச்சிட்டா இவ. யாரு இந்த பேச்சு?
பேச்சு
தேவி சட்டி ரத்தம் குடித்திடுவாள், ஏ தலை விரித்து ஆடிடுவாள், ஏ மாய பேச்சி அம்மா மாண்ட பிணங்களெல்லாம் இந்த மாயாண்டி சுடலை ஐயா அந்த மூட்டத்தை தான் பிரித்து நல்ல செத்த பிணங்களெல்லாம் ஏ செஞ்சுடலை மாயாண்டி அள்ளி சிவ பூசை போடுகிறான்.
ஐயா பெருத்து எல்லாம் யாண்டி
மாண்ட பிணத்தை எல்லாம் ஏ சுடலை மாலையாக போடுகிறான். இவனுக்கு காலெலும்பு கக்கத்தீரு, காலெலும்பு கக்கத்தீரு, கையெலும்பு வாயதிரு,
காலம்பழக்கதிலே காலம்பழக்கதிலே கையம்பு வயதிலே
அந்த தில்லைவான காடதிலே இந்த செஞ்சுடலை மாயாண்டி செத்த பிணத்தை எல்லாம் தின்றார். வாயிலே கடித்த பிணம் வாய் வழியே ஊர் வழியே, தோளிலே போட்ட பிணம் தொங்க மாலையாகி, காலெலும்பு கக்கத்திலே கையெலும்பு வாயிலே வாய் பிணம் கைவிடம் அல்லது தோளிலே 5 விடம் செத்த பிணங்களை எல்லாம் அள்ளி சிவபூஜை போடுகிறார் இந்த செஞ்சுடலை.
ஆ மாலையாக ஆமா
இப்படி மையான காட்டிலே மாண்ட பிணங்களை எல்லாம் தின்று கொண்டு மறுபடி மிஞ்சிய பிணத்தை அள்ளி மேலே வாரி போட்டுக்கொண்டு கொல்லிய பிசாசுகளெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்கி. ஆமா, பக்கத்தில் நிற்கிறங்க கொல்லி பிசாசு, இந்தா உனக்கு காலெலும்பு, இந்தா உனக்கு கையெலும்பு, இந்தா உனக்கு காலெலும்பு, இப்படி கொல்லிய பேய்களுக்கெல்லாம் கூட்டமிட்டு விருந்தழைத்து மிஞ்சிய பிணத்தை அள்ளி மேலே வாரி போட்டுக்கொண்டு மாணிக்க தொட்டி வந்து படுத்திருக்கிறார் இந்த சுடலை. அந்த விடிய ஒரு கருக்கலில் பார்வதியானவள் குழந்தைகளை பார்க்க வருகிறாள். அங்கே பார்க்க வருகின்ற நேரம் அங்கே எப்படி இருக்குகிறது? மாயாண்டி படுத்திருப்பது மல்லிகை பூவிலே, இந்த பேச்சு படுத்திருப்பது பிச்சி பூவிலே, இந்த முண்டம் படுத்திருப்பது முல்லை பூவிலே.
ஆமா
இந்த பார்வதியானவள் மாணிக்க தொட்டிலே பார்க்கும் பொழுது பிச்சி பூவாடை எல்லாம் நல்ல பிணவாட வீசுதை, ஐயா மல்லிகை பூவாடை எல்லாம் மாண்ட தலவாடை வீசுதை, நல்ல செண்பக பூவாடை எல்லாம் செண்பக பூவாடை எல்லாம் செத்த தலவாடை வீசுதையா.
எல்லாம் சுதையா
இளையப்பு வாணியெல்லாம் மல்லிகைப்பு வாணியெல்லாம் மாயடிக்கு வீசுதே.
அந்த செண்பக பூ வாடையெல்லாம் செத்த தலவாடை வீசுது. பார்வையானவள் இந்த சுடலைய பேச்சிய முண்டன அப்படி முகத்தை பார்த்தா பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு?
எப்படி இருக்கிற?
தாயமர்தம் குடித்த பிள்ளைகள் தலை சுருட்டி முழிக்குகிறது.
ஆமா
பாலமர்தம் குடிச்ச இந்த பேச்சு பறக்க பறக்க முழிக்கா. இவ சாதாரண பேச்சியா இருந்தா தானே நிதானமா முழிப்பா.
முழிக்க மொழியே சரியில்லை.
ஆமா,
இவ சுடுகாடு போனவ இல்லையா, அப்படியே கண் சுருட்டி முழிக்கிறாள்.
முழிக்க மொழி ஆ
அந்த நேரத்திலே ஆண்டவனிடத்திலே சத்தியாகிய பார்வதி சொல்கிற, ஆண்டவனே நான் பிள்ளை என்று கேட்டேன், எனக்கு பிணந்தண்ணியை தந்துட்டேரே, இந்த பிள்ளையை தரலாமா சாமி?
பேய் மாதிரிதான் இருக்கு.
இந்த பிள்ளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்க இருந்தா இந்த இடமெல்லாம் கரியா போயிடும், மாமிசம் கலந்து விடுவான் மாணிக்க கையில எல்லாம், இவனை உடனே பூலோகம் அனுப்ப வேண்டும் என்று வேண்டிய வரங்களெல்லாம் சிவபெருமான் ஏ சுடல, உன் திருவிளையாடல் போதுமப்பா, நீ அவனி பூலோகம் போக வேண்டும் என்று வேண்டிய வரங்கள் எல்லாம் கொடுத்தார்.
என்ன போதும்பா,
அந்த நேரத்திலே இந்த மாயாண்டி சுடலை மகாதேவரிடத்திலே என்ன கேட்டார் தெரியுமா?
என்ன?
எனக்கு உத்தரகிரி மையானத்திலே ஊட்டுக்கள வேண்டும், தெய்வ கனியான் வந்து மணிமகடம் தட்ட வேண்டும், கைவட்டி ரத்தமும் பழமும் ரணபூஜை தந்தா தான் இந்த இடத்தை விட்டு போவேன், இல்லை என்றால் இந்த மாணிக்கவள்ளி கையில விட்டு போவேன் என்று சொல்ல, அந்த நேரத்திலே ஆதிவள்ளி கையிலே உத்தரகிரி மையானத்திலே ஊட்டுக்களம் நடத்தி தெய்வ கணியானை வரவழைத்து திருச்சிலம்பிலே பிறந்தவன் தெய்வ கிணிதன், மணிமகடத்தோடும் பேய்முகத்தோடும் கைவெட்டு கருவியோடும் கணீர் என்ற சத்தத்திலே பிறந்த தெய்வ கணியான் மணிமகடம் தட்டி பேய்முகம் கட்டி ஆடி ரத்தமும் பழமும் ரணபூஜை கொடுக்க வேண்டிய பூஜைகளெல்லாம் வாங்கி கொண்டு சுடலை வருகிறார் பூலோகம்.
களமானது வேணும், மாடன் பூசி போவேன். கிணிதன்
இந்த பூலோக ராஜ்யத்தில் தலங்கள் கண்ட தலங்கள் எல்லாம்
தலைகள் எல்லாம் ஐயா சுடலை ஐயா.
சுடலை ஐயா தானே தீர்த்தம்.